Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருமாங்கல்ய சரடுடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து கட்டி கொண்டால் போதும், மனைவி பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். திருமணத்துக்கு பின்பு ஒரு பெண்ணுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பது அவளுடைய கணவன்தான். காரணம், அவளுடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள் எல்லாவற்றிலும் பங்கு கொள்ளப் போவது வாழ்க்கை துணைதான். ஒரு பெண்ணுக்கு கணவன் சரியாக அமைந்து விட்டால் போதும், வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்லை. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதிலிருந்து அந்த பெண் சுலபமாக வெளியே வந்து விடுவாள். அதுவே கணவன் சரியாக அமையவில்லை எனும் பட்சத்தில் அவளால் தன்னுடைய வீட்டு வாசலில் இருந்து கூட வெளியே வர முடியாது. மனைவியின் முன்னேற்றத்திற்கு கணவனை தடையாக இருந்து முட்டுக்கட்டை போட்டால் என்னதான் செய்வது? என்னதான் பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண்களுக்கு உரிமை கிடைத்து விட்டது, சமபங்கு கிடைத்து விட்டது, நியாயம் கிடைத்து விட்டது என்று சொன்னாலும் கூட இன்றளவும் நிறைய பெண்கள் தங்களுடைய கணவர்களுக்கு அடிமையாகத்தான் உள்ளார்கள். மனைவியிடம் உண்மையான அன்பு இல்லாத, உண்மையான அன்பு காட்டாத கணவன்மார்களும் இருக்காங்க. மனைவிமார்கள் அவங்களையும் தங்களோட வழிக்கு கொண்டு வர இந்த ஒரு இது செஞ்சாலே போதும். அது என்னன்றதை மட்டும் நம்ம பார்க்கலாம். மனைவிமார்கள் தங்களுடைய தாலி சரடில் கோர்த்து கொள்ள வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பவளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிகப்பு கலரில் இருக்கும் அது பவளம். அந்த பவளத்தை வந்து நீங்கள் வந்து நகைக்கடையில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அது வந்து ரெண்டு பக்கமும் தங்கம் சேர்த்து கொடுப்பாங்க. அது வந்து அப்படியே மாங்கல்யத்து கூட உருக்களோட உருக்களாக அதை கோத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கணவர் வந்து உங்களுக்கு வசியமாவார். அவர் வந்து வேறு எந்த தப்பு செஞ்ச அம்மா அப்பா பேச்சை கேட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பெண்கள் பேச்சை கேட்டாலும் சரி, இல்லை ஏதோ தப்பான நடவடிக்கையில் இருந்தாலும் சரி, எல்லாமே மாறி உங்கள் கைக்கு கீழே அவர் கண்டிப்பாக அடங்கி இருப்பார். அப்படி இது வந்து சப்போஸ் உங்களால் வாங்க முடியல, விலை ஜாஸ்தி அப்படின்ற பட்சத்தில் இந்த பிளாஸ்டிக்கில் ஃபேன்சி ஸ்டோருங்களெல்லாம் கிடைக்கும் சிகப்பு கலர் குண்டு, அங்கேயே கேட்டிங்கன்னா தருவாங்க. பவளம்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக்கில் கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்க. அந்த பவளத்தை கூட வாங்கி கோத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒன்று இன்னொரு பொருளையும் சேர்க்கணும். அது வந்து என்னென்னா வசம்பு. இந்த வசம்புக்கு வந்து இயற்கையாகவே ஒரு குணம் இருக்குது. அது வந்து நாம் எதை நினச்சி இந்த வசம்பை நம்ம கையில் தொட்டு வேண்டிக்கிறோமோ அது வந்து நம்முடைய வசமாயிடும். கடையில் பேரம் பேசாமல் ஒரு வசம்பு துண்டை வாங்கிக்கோங்க. அதை வீட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சு அந்த வசம்பின் மேலே வந்து மஞ்சளை பூசிக்கோங்க. அந்த வசம்பை வந்து ஒரு மஞ்சள் நூலால் கட்டி உங்களுடைய தாலி சரடில் சேர்த்து கட்டிக்கோங்க. தினமும் காலையில் பூஜை அறையில் சாமி கும்பிடும்போது உங்களுடைய திருமாங்கல்யத்தில் இருக்கும் வசம்பை அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டி உங்கள் கணவர் உங்களுடன் சேர்ந்து வாழ வேண்டும், உங்களை புரிந்து கொள்ள வேண்டும், உங்களோட அன்பு காட்ட வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிக்கங்க. அதாவது உங்களுடைய கணவரிடம் இருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் அவரை விட்டு நீங்க வேண்டும். அதை நினச்சி நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே நினைக்கும் நடக்கும். நீங்கள் உங்களுடைய கணவரை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் கணவரோட சேர வேண்டும்னு வேண்டிக்கிட்டாலும் அதுவும் நிச்சயமாக சீக்கிரத்திலேயே நடக்கும். தாலி சரடோட இதை சேர்த்து கட்டி வச்சுருக்கோம் இந்த வசம்பை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை மாற்றணுன்றது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்யலாம். பிரிஞ்ச உங்கள் கணவர் உங்களோட சீக்கிரமே வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக நிறைய இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க. அதாவது இது நான் சொன்னதில் ஏதாச்சும் ஒன்று செய்யலாம். ஒன்று வசம்பு, அப்படி இல்லைன்னா தங்கத்தில் இது பண்ணுற பவளம் அல்லது ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கிற பவளம். இந்த மூணு முறையில் எது ஒன்று செஞ்சாலும் கண்டிப்பாக நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.